Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் டொல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் சைஸ் வந்து ரியர் டயருடைய சைஸ் பதினாறு சைஸ் டயருங்க. பேக் டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரம் சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குது. நியூ ஹாலண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டிங்க. ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனருங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் வந்து வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்ஜின், கீர், கிரவுண்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.